விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் சரவணன். இது வந்து ஆம்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜுக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஒரு 10 ஏக்கரா வந்து தென்னந்தோப்புக்காக நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஈசி லெவல் இருக்குது, குரும கொட்டுற பிரச்சனை நிறைய இருக்குது, வரிக்காய் பிரச்சனை இருக்குது, காய்பிடிப்பு தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமான காரணம் வந்து இங்கே வந்து தண்ணி 3000 TDS இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நம்மளுடைய ஜிபி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் சஜஷன் கொடுத்துருக்கோம் நம்ம. மேக்ஸிமம் லிக்விட் ஃபார்மேட் தான் உங்களுக்கு. இந்த ஜிபி ஆர்கானிக் லிக்விடை வந்து நம்ம பயன்படுத்தி நிறைய நெல், கரும்பு, வாழை, தக்காளி, பச்சை மிளகாய் சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கிராப்புக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ that எக்ஸலண்டான ரிசல்ட் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ ஃபார்மர்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி நிறைய கெமிக்கல் யூஸ் பண்ணியிருந்தாலுமே சரி, இந்த ஒரு ஆர்கானிக் உரத்தை யூஸ் பண்ணும்போது உங்களோட ப்ரொடக்ஷனை ஒரு 40% வரைக்கும் தாராளமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஏக்கராக்கு உண்டான செட்டு வாங்கி ட்ரையல் பண்ணி பாருங்க. 100% ரிசல்ட் வேணும் ப்ராடக்ட் உங்களுக்கு நாங்கள் ஃபுல் கேரண்டி கொடுக்குறோம் நம்ம. ஸோ that உங்கள் இடத்துல உங்களுடைய ரசாயனத்தன்மையை குறைச்சி ஆர்கானிக் மூலியமாக விளைச்சல் அதிகப்படுத்துறதுக்கான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ண தயாராக இருக்கிறோம். பயன்படுத்திக்கோங்க. All the best.